ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறது, ஒரு மாத காலமாக பார்த்திங்கன்னா எந்த ஒரு பொருளும் யாருக்கும் நான் அனுப்ப முடியல. அதுக்கு முதல்ல நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். காரணம், நம்ம நிலம் பிரச்சனையை வந்து ஃபைனலாக முடிக்கணுங்கிறதுக்காக முயற்சி எடுத்திருந்தேங்க. அதேமாரி வெற்றி கண்டுட்டேங்க. அண்ட் அதே போல் எங்கள் கிராமத்தில் ஏழு ஆண்டுக்கு பிறகு மாரியம் பண்டிகை போட்டிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வரி வட்டம் அதுன்னு சொல்லி ஏகப்பட்ட காசு ஆகும். அண்ட் அதனால் நம்மகிட்ட இப்போ வந்து கொஞ்சம் காசு இருப்பு இல்லை. ஏன்னா நிலம் அளக்கிறதுக்கு, கம்பி வேலி எடுக்கிறதுக்கு வச்சிருந்த பணம்லாம் ஃபஸ்ட்டு செலவு பண்ணிட்டேங்க. இப்போ நிலம் அட்வான்ஸ் கொடுத்துருக்குறாங்க, அது பத்தாயிரரூபா தான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிலம் அளக்கிறதுக்கு இன்னொரு டைம் அவங்களுக்கு அளந்து காமிக்கணும் அதுக்காக. அண்ட் அதேமாரி இப்போ நம்மகிட்ட கை அமௌண்ட் எதுவும் இல்லாதனால பண்டிகைக்கு கொஞ்சம் சிரமமாகுது. நம்மகிட்ட நம்ம வெண்புலி விழிப்பு சேவை மையத்தில் பதிவு செஞ்ச நண்பர்கள் நம்ம அமுதம் சத்து தானிய மாவு, அதாவது முளைக்கட்டியை வச்சு சத்து தானிய மாவு, முடவாட்டுக்கால் சூப்பு பவுடர், இதெல்லாம் ஐம்பது ரூபா விலை குறைப்பில் உங்களுக்கு நம்ம வந்து அனுப்பி வைக்கப்படும். அதனால் கொஞ்சம் நண்பர்கள் தயவு செஞ்சு வாங்கி நமக்கு கொஞ்சம் பணம் சப்போர்ட் கொடுங்க. நமக்கு லாபம் இல்லாட்டியும் சரி, நஷ்டம் பத்து ரூபாய் இருபது ரூபா வந்தாலும் பிரச்சனை இல்லை. நமக்கு இப்போ பணம் கொஞ்சம் கைக்கு வேணும். அதனால் நண்பர்களை ஹெல்ப் பண்ணுங்க.